அகிலத்திரட்டு அம்மானையில் விஞ்சை பகுதியிலே ஐயா நமக்கு நிறைய அறிவுரைகளையும் சட்டங்களையும் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்கின்றவைகளையும் நமக்கு அவர் அளித்த உறுதிமொழிகளையும் மேலும் வைகுண்டமாக வந்திருந்து என்னென்ன அற்புதங்களை நிகழ்த்தப் போகிறார் என்பதை நாம் அறியும்படியாக நமக்கு ஐயா அகிலத்திரட்டு அம்மானையிலே விஞ்சை பகுதியிலே தந்திருக்கிறார். அந்த விஞ்சை பகுதியில் இருந்து ஒரு உறுதிமொழி வாசகத்தை நாம் இன்று காணலாம். முள்முறுக்கம் பூவு மினுக்கு மூன்று நாளை கள்ளருக்கு வாழ்வு காணும் அதுபோல் மினுக்கு, நல்லோர்க்கு வாழ்வு நாளும் குறையாமல் வல்லோர்க்கும் நல்லோராய் வாழ்ந்திருப்பார் கண்டிருப்பாய் அப்படிங்கிற அந்த வாசகத்தை பார்த்தாலே ஆணித்தரமான ஒரு உறுதியை நமக்கு ஐயா தருகிறார் இந்த வாசகத்தின் மூலமாக.